மக்களை CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். என் வீட்டில் என்ன சாதம் என்ன சாதம்னு கேட்டுட்டு இருந்த நல்லுள்ளங்களுக்கு ரோட்டுக்கடை பட்டாணி சுண்டல். ஓகே, ரோட்டுக்கடை பட்டாணி சுண்டல், பட்டாணி சுண்டல். அதுக்கப்புறம் டீ குடிக்காமல் இருக்க முடியல, டீ குடித்து விட்டேன். இது வந்து கேரட்டு, புதினா, அப்புறமேட்டு நம்மளோட ஆவி பறக்குதா இருங்க, ஆவி பறக்கிறத காட்டுறேன், தெரியுதா? இது ஏன்னா இப்போ தான் செஞ்சேன். ஸோ இதெல்லாம் போட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. ஏன்னா கொஞ்சமாவது வீட்டில் இருக்கும்போது ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்றது. 2 இட்லி சாப்பிட்றதும் ஒன்று, இந்த மாதிரி ரா காய்கறிஸ், ஐ மீன் ராவாக சில விஷயங்கள் சேர்த்துக்கிறதும் ஒன்று. இதில் வந்து பட்டாணி வேக வச்சு குருமா மாதிரி அந்த ரோட்டு கடை சுண்டல் பண்ணது. பட்டு ராவான வெங்காயம் அண்டு ராவான இது பேர் என்னது, கேரட் துருவல். அதுக்கப்புறமேட்டு இதில் கொஞ்சம் சம்திங் ஆட் பண்ணணும் அப்படின்னா மிச்சர் ஆட் பண்ணிட்டிங்கன்னா மிச்சரோ ஆர் முறுக்கோ சம்திங் ஏதோ ஒன்று, இல்லைன்னாலும் ஆப்ஷனல் தான், இதை நல்லா சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இது வந்து நம்மளோட தண்ணி. மற்றபடி ஆஸ் யூஷுவல் தம்பி, ஐயோ இது நேற்று கூழு, ஓ my God, நேற்று கூழ் இந்த லட்சணம். தம்பி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருப்பான்னு நினைக்கிறேன் நேற்று கூழு. பட் இதை சாப்பிடுவோனான்னு தெரியல. அதுக்கப்புறம் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ டைம் வந்து 11:55. இப்போது என்னோடய இதில் ட்ரெஸ் வாஷ் போகுது. அதுக்குள்ளே நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்து சில ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். சரி, இதெல்லாம் வந்து ரீஅரேஞ்ச் பண்ணோம். இதெல்லாம் கடைக்கு இப்போ நான் போயிட்டு வந்து அப்படியே கொட்டிட்டு மணி 12 ஆக போது, சாப்பிட்டுட்டு நான் கிளம்பணுன்றதுனால இது பண்ணியிருக்கேன். தண்ணி காலியாக போது, அது இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு, மாலை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். பார்க்கலாம் நைட் என்ன பண்ண போகிறோன்னுட்டு. ஸோ வாங்க சாப்பிடலாம். கூழ் ஃப்ரிட்ஜில் வச்சானான்னு கேட்கணும், கேட்டுட்டு தான் இதை பண்ணோம். நான் உங்களுக்கு வந்து போயிட்டு வந்துட்டு வீடியோ பண்ணுறேன். டேய் தம்பி, கூழ் ஃப்ரிட்ஜ்லேயா இருந்தது, வெளியிலேவா இருந்தது? சரி, ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா ஓகே, வெளியில் வச்சுருந்தா வாய்ப்பு கிடையாது. சரி, எப்பயுமே என்னோடய பெட்ரூமில் வந்து கீழே இப்படி ஒரு சிட்டிங் பொசிஷனில் உக்காந்து இந்த சப்பளங்காலை போட்டு சாப்பிட்டா தான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எத்தனை பேர் இப்படி சாப்பிட்றீங்கிறத எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பாய், லவ் you. இனிமேல் வந்து வீக்லி ட்வைஸ் மட்டும்தான் வந்து என்னது லைவ் வரலான்னுட்டு இருக்கேன். ஏன்னா லைவ் தான் எனக்கு பெரிய டிப்ரெஷன்ஸாக இருக்குது. வீக்லி ட்வைஸ், வாரத்தில் 2 நாள் மட்டுமே பொது லைவ், வாரத்தில் 2 நாள் மட்டுமே மெம்பர்ஷிப் லைவ். ஓகேவா? பாய். வாங்க, இந்தாங்க சாப்பிடுங்க.